பாருங்க, இன்னும் நல்லா கலந்து கொண்டு கொண்டு பாருங்க. அப்பத்துக்கு நாங்கள் சர்க்கரை எடுத்துக்கோம். பார்க்க முடியாது. அப்பத்துக்கு நாங்கள் சர்க்கரை எடுத்துக்கிறோம். இனி நாங்கள் அப்பம் சுட போகிறோம். அப்படி சுடுறதை நாங்கள் பார்ப்போம் வீடியோவா. நாங்கள் அப்பத்தை வேகிட்டு பார்ப்போம். ஓ, வேகி இருக்குது. நாங்கள் இதில் வச்சுட்டு அப்பம் எடுக்க போகிறோம். கொஞ்சம் சர்க்கரை எடுத்து போடுவோம். சர்க்கரை எடுத்து போட்டாச்சு. இனி சுட போகிறோம். ஒரே கடலை மான்னா வாயில் வருது. எள்ளு மா, எள்ளு மா ஒரு இது அவ்வளோ சத்து. வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். சாப்பிட போகிறோம். சாப்பிட்டாலே உடம்புக்கு நல்லது. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மதுசன். இப்போ பார்க்க போகிறோம் என்னென்னா, நாங்கள் பாருங்க, நாங்கள் வழமை போல் நாங்கள் வீட்டில் இருக்கிறோம். பார்க்கக்கூடிய இருக்கும் பாருங்க, வீட்டில் இருக்கிறோம். பாருங்க, ஏன் காரணம்னா வெளியால் போய் இப்போ வீடியோ எடுக்கலாம். பாருங்க, மழை பெய்கிறது. பாருங்க, வெளியால் போய் வீடியோ எடுக்கலாம். பார்க்கக்கூடிய இருக்கும். மழை பெய்கிறது, வெள்ளம் வந்தது வீட்டில். வழமை போல் வீட்டில் இருக்கிறோம். வெளியால் போயிடாத கட்டம். பார்க்கக்கூடிய இருக்கும். நாங்கள் மழை பெய்யுறாடியா வெளியால் போய் வீடியோ எடுக்கலாது. இப்போ நாங்கள் மழைக்கு நாங்கள் சுட சுட அப்பம் ரெடி பண்ணுறதை நாங்கள் பார்க்க போகிறோம். மழை டைமில் கணக்கு பிறகு அப்பம் சுட போகிறோம். அதை பற்றி பார்க்க போகிறோம். எங்களை சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அது அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, நாங்கள் இப்போ மழை பெஞ்சு கொண்டு இருக்கின்றது. மழை பெய்யக்க நாங்கள் நல்ல பல நாட்களுக்கு பிறகு நாங்கள் நல்ல நல்ல சாப்பாடு வந்து சாப்பிட போகிறோம் பாருங்க. அதுதான் பாலப்பம் பார்க்கக்கூடிய இருந்தாங்க. நேற்று நாங்கள் அரிசி மாவு எடுத்து அரைச்சி அதை நாங்கள் குழைச்சி புளிக்க வச்சிருக்கோம். பார்க்கறது இருக்கிறாங்க. அரிசி இதான் அரிசி மாவு கலந்து இருக்கிறோம் பாருங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் அப்பச்சோட எடுத்து போடுவோம். அப்பதான் பொங்கி வரும். அப்பம் நல்லா பொங்கி வரும். அப்பச்சோட எடுத்து போட்டால் தான் அப்பம் கொஞ்சம் நல்லா பொங்கி வரும். அதுவும் கணக்க போடக்கூடாது, ஒரு அளவாக போடணும். கொஞ்சம் காணுமா நாங்கள் இதை கலக்க போறோம். பார்க்கக்கூடிய இருக்கிறாங்க. பக்கத்தில் பாருங்க, நாங்கள் முதற்பால் எடுத்துக்கோம். பாருங்க, பாருங்க, காட்டுங்க முதற்பாலை. ரெண்டா பாலும் இருக்குது. அதை விட்டு நாங்கள் இப்போ குழைக்க போகிறோம் பாருங்க. அந்த ரெண்டா பால் எடுத்து விட்டுட்டோம், குழைக்கிறோம் பாருங்க. நல்லா கிண்டோம். நல்லா தண்ணியாக மட்டும் கிண்டோம். அப்போ நல்லா பதத்துக்கு வரும். அப்போ பார்க்கக்கூடிய நல்லா பதத்துக்கு வரும். அப்போ பாருங்க, இன்னும் நல்லா கலந்து கொண்டு கொண்டு பாருங்க. அப்பத்துக்கு நாங்கள் சர்க்கரை எடுத்துக்கோம். பார்க்க முடியாது. நாங்கள் அப்பத்துக்கு நாங்கள் சர்க்கரை எடுத்துக்கிட்டோம். இனி நாங்கள் அப்பம் சுட போகிறோம். அப்படியே சுடுறதை நாங்கள் பார்ப்போம் வீடியோவா. பாருங்க, நாங்கள் சட்டிகளை மாவிட போகிறோம். அரிசி மாவை பார்க்க முடியாது இருக்கிறாங்க. விட்டுட்டு அதை சுத்தணும் நல்லா. பாருங்க. நல்லா பெருசாக சுத்தணும். பார்க்க முடியாது. நல்லா இருக்கும். மாவு கொஞ்சம் விடக்கூடாது, சட்டியில் ஒட்ட விடணும். மாவை ஒட்டினா போல பாருங்க, பால் எடுத்து வச்சுக்கணும். சுட்டு போட்டு பால் எடுத்து வச்சுக்கணும். அதை உள்ள விட்டுட்டு அடுப்பில் இருக்கும் வச்சா போல வச்சுட்டு திறந்து விடக்கூடாது, மூடும். மூடிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பாருங்க, நாங்கள் இப்போ அப்பத்தை வேகிட்டு வந்து பார்ப்போமா? ஓ, வேகி இருக்குது. நாங்கள் இதில் வச்சுட்டு அப்பம் எடுக்க போகிறோம். இதான் அப்பம் எடுக்கிறதா பாருங்க. எடுத்துட்டு இதில் போட போகிறோம் பாருங்க. நாங்கள் அப்படி சர்க்கரை எடுத்து போட்டு இருக்கிறோம் பாருங்க. பாருங்க. இது கொஞ்சம் சர்க்கரை எடுத்து இதுக்கு போடுவோம். சர்க்கரை எடுத்து போட்டாச்சு பாருங்க. இனி திருப்பி சுட போகிறோம்.
எடுத்து விட்டுட்டு நல்லா சுரட்டணும். நல்லா சுரட்டி பார்க்க ஈஸி மாதிரி இருக்கும், கஷ்டம்தான். விட்டு பாலை எடுத்து விடுவோம். பால் எடுத்து விட்டுட்டு அடுப்பில் வச்சுட்டு மூடி விடுவோம். மூடி விட்டா வெந்தா போல திருப்பி பார்ப்போம். நாங்கள் இதை பார்க்க போகிறோம், வெந்துட்டு வந்து பார்க்க போகிறோம். பார்ப்போம். கிட்ட வந்து காட்டுமா? ஓ, நல்லா வெந்து வந்துருக்கு, பார்க்கக்கூடிய இருக்கிறாங்க. நாங்கள் இதை எடுக்க போகிறோம். எடுத்துட்டு இதை போட்டுட்டு நாங்கள் இந்த அப்பத்தை காட்டுமா? சர்க்கரையை தூவி விட போகிறோம். சர்க்கரையை தூவி விட போகிறோம். தூவிட்டு திருப்பி ரெண்டு சுட போகிறோம். என்ன தேய்க்கிறேன்னு பார்க்குறீங்க? ஏன்னா நான் சட்டியில் ஒட்டக்கூடாதுன்னா நான் தேய்ச்சது. எடுத்து விடுவோமா? விட்டுட்டு வேறுங்க. இப்படி விட்டுட்டு இப்படியே சுற்றிட்டு இப்படியே சுற்றுவோம். சுற்றிட்டு பால் எடுத்து விடுவோம். பால் காட்டுங்க. பால் பால் இப்படி எடுத்து விட்டுட்டு அடுப்பில் வைக்கணும். அடுப்பில் வச்சுட்டு மூடி விடுவோம். அதான் அவிஞ்சு வெந்து பாருங்க. நாங்கள் அப்பம் சுட்டு கொண்டு இருக்கிறோம். காலமாக நாங்கள் டீயோட இப்போ நாங்கள் கடலை மா சாப்பிட போவோம். பார்க்கக்கூடிய சொல்லி சொல்லி எள்ளு மா சாப்பிட போகிறோம். நாங்கள் மைலோ டீ எடுத்துக்கோம். பாருங்க, மைலோ டீ. கடலை மா காட்டுறோம் பாருங்க. சாரி, எள்ளுமா. ஒரே கடலை மான்னா வாயில் வருது. எள்ளுமா, எள்ளுமா ஒரு உருண்டை எடுக்கிறோம். இது அவ்வளோ சத்து சாப்பாடு. வீட்டில் நீங்களும் செஞ்சு கொடுக்கலாம். அப்படி பாருங்க, சாப்பிட போகிறோம். நல்லா இருக்கு.
டீயும் எள்ளுமா சாப்பிட்டாலே உடம்புக்கு நல்லதான். பாருங்க, நாங்கள் திருப்பி அப்பம் எடுக்க போகிறோம். வழமையா மாதிரி தான் எடுக்க போகிறோம். எடுத்து போட்டுறத காட்டுறேன். வழமையாக எடுக்க மாதிரி. அப்பத்தை காட்டுங்க. இந்த அப்பம் கொஞ்சம் ஒட்டுது. தேய்ச்சிருக்கோம் நல்லா. தேய்க்காம விட்டுட்டேன். அப்பம் எடுத்தா பாருங்க. கொஞ்சம் சர்க்கரையை போடுவோம். சர்க்கரையை போட்டாச்சு. பாருங்க, எவ்வளோ அப்பம் சுட்டு கொண்டு பாருங்க. எவ்வளோ அப்பம் சுட்டு கொண்டு பாருங்க. இப்படியே இந்த அப்பம் மழைக்கு நல்லா சாப்பிட, சுட சுட சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கன நாளுக்கு பிறகு இந்த அப்பம் நாங்கள் இப்போ சுட்டுருக்குறோம். இப்படியே இந்த வீடியோ முடிச்சு கொண்டு போவோம்.